Thadayam News நேயர்களே வணக்கம். நான் உங்கள் தடயம் பாபு. நம்ம கடலூர் மாவட்டம் கம்மாபுரம் யூனியனை சேர்ந்த சாத்தமங்கலம் என்கின்ற ஒரு கிராமம் உள்ளது. அங்கு சுமார் குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் பேர் மேலே வசித்து வராங்க. கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு குடும்பங்கள் அங்கே இருக்கிறாங்க. அந்த பகுதியில் அந்த கிராமத்தில் பார்த்திங்கன்னா மெயின் ரோட்லேருந்து ஊர் உள்ள வரைக்கும் ஒரு ரோடு வசதியே இல்லை. ரோட்டில் மட்டும் இல்லை, உள்ளே அங்கே தெருவுலேயும் இல்லை. மழை காலங்களில் பார்த்திங்கன்னா தண்ணிகள் தேங்கி நிற்கிறது சாலையில், சாக்கடை நீராக அங்கே தேங்கி நின்றுட்டுருக்கு. கிட்டத்தட்ட இந்த ஒரு பத்தாண்டுகளுக்கு மேலாக இந்த பிரச்சனை அங்கே நீடித்து வருகிறது. ஏற்கனவே நாம் கூட ஒரு செய்தியை தடயத்தில் வெளியிட்டோம். இது மாதிரி அங்கே ரோடு சரியில்லை, யாரும் கண்டுக்கலைன்னு சொல்லிட்டு வெளியிட்டோம். கடலூர் மாவட்ட நிர்வாகத்தின் கீழ் சாத்தமங்கலம் இருக்கிறதா என்கின்ற ஒரு சந்தேகம் இருக்கிறது. அது புவனகிரி தொகுதி, அதிமுகவினுடைய தொகுதி. அதிமுக கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் திரு அருண்மொழி தேவன் அவர்களுடைய தொகுதி, அதிமுக தொகுதி எம்எல்ஏ, அந்த ஒன்றிய கவுன்சிலர் அதிமுக. இப்படி அதிமுகவை இருக்கிறதுனால அந்த சாத்தமங்கலம் கிராமத்தை மட்டும் திமுக புறக்கணிக்கிறதா, அல்லது சாத்தமங்கலத்தில் கிட்டத்தட்ட இரநூறு உடையார் குடும்பங்கள் இருக்கிறது, நானூற்றி ஐம்பது வாக்குகள் அவர்களிடத்தில் இருக்கிறது, வேண்டுமென்றே திட்டமிட்டு அந்த உடையார் குடும்பங்களை புறக்கணிக்கிறதா, அல்லது அந்த சாத்தமங்கலம் கிராமம் இந்த ஆளுங்கட்சிக்கு எதிராக வாக்களித்ததா, எதன் அடிப்படையில் அந்த சாத்தமங்கலம் கிராமம் இன்றைக்கும் புறக்கணிக்கப்பட்டு வருகிறது? அடிப்படை சாலை வசதிகள் இல்லை. ஆனால் மேடைதோறும் வாய்க்கிலேயே பேசுகிறார்கள், நாங்கள்லாம் சரியாக செய்திருக்கிறோம் என்று. சாத்தமங்கலம் கிராமத்தில் உள்ளே போய் பார்த்தால் எந்த தெருவிலையும் தரமான சாலை இல்லை, ரோடு இல்லை, எதுவுமே இல்லை. தண்ணி தேங்கி குட்டையாக நின்றுட்டுருக்கு. அரசு அலுவலகங்க முன்னாடி அங்கே நின்றுட்டுருக்கு, விவோ ஆஃபீஸில் தண்ணி நின்றுட்டுருக்கு. எல்லா இடத்தும் ரொம்ப கேவலமாக இருக்குது. சாத்தமங்கலம் கிராமத்தில் சாலை வசதிகள் வந்து ரொம்ப சுத்தமாக எதுவுமே இல்லை, தரமற்ற சாலைகளாக இருக்குது. அப்படியே கல்லுக்கல்லாக இருக்குது, செருப்பு இல்லாமல் நடந்து போக முடியாது. அது ஒரு கேவலமான ஒரு சாலையாக இருக்குது. நம்ம மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியர் திரு சிபி ஆதித்யா செந்தில்குமார் அவர்கள் உடனடியாக அந்த சாத்தமங்கலம் கிராமத்தை நீங்கள் பார்வையிட வேண்டும். பார்வையிட்டு அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தரப்பு மக்களுக்குமான உள்ள அடிப்படை வசதிகளை நீங்கள் செய்து கொடுக்க வேண்டும். வேண்டுமென்றே கம்மாபுரம் பஞ்சாயத்து அந்த சாத்தமங்கலம் கிராமத்தை அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தரப்பு மக்களுக்குமான உள்ள அடிப்படை வசதிகளை நீங்கள் செய்து கொடுக்க வேண்டும். வேண்டுமென்றே கம்மாபுரம் பஞ்சாயத்து அந்த சாத்தமங்கலம் கிராம கிராமத்தை திட்டமிட்டு ஏன் புறக்கணிக்கிறார்கள் என்றுதான் தெரியவில்லை. சாத்தமங்கலம் கிராமத்தில் இருப்பவர் மக்கள் மக்களாக இல்லையா, இல்லை அவருடைய வாக்குகள் இந்த அரசாங்கத்துக்கும் அரசியல் கட்சிகளுக்கும் தேவையில்லை என்பதை மாவட்ட ஆட்சியருடைய நடவடிக்கையை பொறுத்தே அமையும்.